பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி நான்காவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று. ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதுமாயிருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் ராஜா, இந்த நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் என் தகப்பனே, பொறுமையும் சகிப்புத்தன்மையும் மிகவும் அவசியமான குணமாயிருக்கிறது. கர்த்தர் எங்களுக்கு இறங்குவீராக. அல்லேலூயா. தகப்பன் மனம் இறங்கியருளும் என் ராஜா. ஒவ்வொருவரையும் அனுசரித்து போகக்கூடிய மனப்பான்மையை தேவன் எங்களுக்கு அருள் செய்யுங்க. பொறுமையும் அன்பும் எங்களுக்குள்ளே ஊற்றெடுக்கட்டும் என் தகப்பனே. கர்த்தர் இறங்கியருளுவீராக என் ராஜா. சகலத்தையும் நாங்கள் சகிக்கவும் அதை மேற்கொள்ளவும் கர்த்தர் எங்களுக்கு அருள் புரியுங்க. உங்க சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய திருவசனங்களை எல்லாம் கேட்கிறதற்கு நாங்கள் தீவிரமாயிருக்க கிருபை தாங்கப்பா. கோபப்பட்டு பேசுவதற்கு நாங்கள் பொறுமையாய் இருக்க கிருபை தாங்க. ஆவியானவரை, எல்லா விதமான தீமைகளில் இருந்தும் எங்களை நீங்களாக்கி எங்களை சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்தும். இந்த நாளிலும் கூட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. எங்கள் மீறுதல் குறை குற்றங்களை மன்னித்தருளும். இயேசுவின் இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய விலையேறப்பெற்ற பரிசுத்த இரத்தம், மாசு மறுவற்ற அந்த இரத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமக்கு மகிமை உண்டாவதாக என் தகப்பனே. எங்கள் உள்ளத்திலும் சிந்தனையிலும் இருக்கிற கேடுபாடான எல்லா எண்ணங்கள் முற்றிலும் எங்களை விட்டு வெளியேறி நாங்கள் தேவனுடைய சாயலாயிருக்க கிருபை தாங்க. ஆவியானவரை, முன்மாதிரியான வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபைகளை தாங்க. உங்க சாட்சியாய் நிலைநிறுத்துங்க என் தகப்பனே. அந்த பாக்கியத்தை எங்களுக்கு அருள் செய்யுங்கப்பா. இதோ ஆண்டவரே, உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கு. இவ்வேளையில வருவீரோ எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே, எங்களை நினைத்து கொள்ளுங்க. இப்பொழுதே எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் மனம் இறங்கி அருளும். எவ்விதத்திலெல்லாம் நாங்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டுமோ அந்த காரியங்களில் எல்லாம் எங்களை சுத்திகரிப்பு வருவதாக. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாங்க. தேவரீருடைய வசனங்கள் எங்களுக்குள்ளே நிலைத்திருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
ஒவ்வொரு கணவன் மனைவி பிள்ளைகள் என்று பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பத்தை சுற்றியும் வேலியடைங்க. எல்லா பொறாமை, எரிச்சல், கண் திருஷ்டி, வன்கண்ணின் ஆவியின் கிரியைகளுக்கு முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. ஆமீன். பிதாவே, உம்முடைய பரிசுத்த கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே. உமக்கு நன்றி அப்பா. எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. வர இருக்கிற புதிய ஆட்சியை தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீர் நன்மையினால நிரப்புவீராக, சமாதானத்தினால் நிரப்புவீராக. தெய்வ சித்தத்துக்குள் எங்கள் தேசத்தின் ஜனங்களையும் எங்களையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஊழியங்கள், ஊழியக்காரர்கள் பேர் பேராய் தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் என் ஆண்டவரே. நாங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருந்து கர்த்தருடைய சித்தத்தை நாங்கள் செய்ய கிருபைகளை நீர் தாரும். ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாவதாக, தெய்வ கிருபை பெருகுவதாக, உம்முடைய ரட்சணத்தை உம்மை அறியாத பிள்ளைகளுக்கு நீர் கொடுப்பீராக தகப்பனே. இதோ காலம் இனியும் செல்லாது என்று சொல்லப்படுகிறது. கடைசி நாட்களுக்கு வேண்டிய எல்லா அடையாளத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். கர்த்தர் மனம் இறங்கி அருளும் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. உமக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.